தமிழ்நாட்டு மக்களுக்கு தீர்வு விளைக்கிற எந்த ஒரு திட்டமும் திமுக ஆட்சியில இருக்கிறதா அது அரங்கேறும் எப்படி எழுபத்தி நாலுல கட்சத்தீவ முதல்வராக இருந்த பெரியவர் கருணாநிதி தாரை கொடுத்தாரோ அது இன்றைய அளவுக்கு நமது மீனவர்கள் தினம் தினம் கடல்ல சென்று மீன் பிடிக்கிறப்ப எல்லை தாண்டி தந்தா சொல்லி எல்லாம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு இந்திய அரசாங்கத்திற்கு அது பெரிய தலைவலியா இருக்குது டெய்லி பேசிட்டா அவங்கள்ட்ட பேசி அவங்கள ஒரு நட்புறவு நாடாக இருக்கிறதுனால அது பண்ண முடியும் அதே போல காவிரி பிரச்சனைகளையும் தெரியும் அந்த ஒப்பந்தம் காலாவதியாக விட்டாருக்கு காவேரி பகுதி மாவட்டங்கள் காவிரி தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களுடைய குடிநீர் பிரச்சனையாக இருக்கு அதுக்கெல்லாம் பிரச்சனையா இன்னைக்கு நம்ம நீதிமன்றங்கள்லயும் தீர்ப்பாயங்கள் இன்னைக்கு விவசாயிகள்லாம் போராடி கர்நாடகா தண்ணி கொடுக்காம நம்ம எதிர்த்து

திமுக தான் இந்த டென்ஷன் வர்றதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டதுங்கிறது ஒட்டவலட்சமா இருக்கு இன்னைக்கு அவங்க தான் கபடம் நடக்க மாடுறாங்க திமுக பற்றி தான் தெரியுமா அவங்களுக்கு பழனிசாமி அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு ஆட்சி பொறுப்பு வந்து கட்சியை தன் வசப்படுத்தி வைத்திருக்கிற பழனிசாமி சுயநலத்தை தவிர வேற எதுவும் தெரியாது துரோகத்தை தவிர அவருக்கு வேற எதுவும் தெரியாது தான் பதவியில இருக்கணுங்கிறதுக்காக யார் காலையும் பிடிப்பார் யாருக்கும் எந்த துரோகம் செய்யக்கூடியவர் அவரையும் அந்த அவருடைய ஆட்சியை பற்றி பேசுவதை தாண்டி இன்றைக்கு திமுக தான் இன்னைக்கு டங்ஷன் வருவதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டவர்கள் அவர்தான் என்பது வெட்டபட்சமாக எல்லாருக்கும் அது தேவையில்ல மத்திய அரசாங்கம் அதை அந்த முயற்சியை நிறுத்தணுங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு அது சம்பந்தமாக தான் தமிழ்நாடு பாஜக தலைவர் நண்பர் அண்ணாமலையும் அமைச்சர் முருகன் அவர்களும் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை பார்த்து மனு கொடுத்துருக்காங்க நல்ல செய்தி வருங்கிறது தான் எங்களுடைய இளவுடைய நம்பிக்கை வட தமிழகம்ல வந்து அதுதான் இவங்க கள்ளச்சாரயத்துல இருந்தால் பத்து லட்சம் கொடுக்குறவங்க இது மாதிரி பாதிப்புக்கு குறைந்தபட்சம் பாண்டிச்சேரியில் கிலோமெண்ட்ல கொடுத்த மாதிரி ஒரு ஐயாயிரம் ரூபாய் நாளும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தரணும் இன்னும் நிறைய பாதிப்பு விழுப்புரம் மாவட்டங்கள் திருவண்ணாமலை நம்ம கடலூர் மாவட்டம் ஏற்பட்டுருக்கு அதற்கு உரிய நிவாரணத்தை தமிழ்நாடு அரசு தயார் பண்ணி கொடுக்கணும் மத்திய அரசும் அதுக்கு உதவி செய்யணும் அதுக்கு நாங்கள்லாம் உறுதுணையாக இருப்போம் தான் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதி மக்களுக்கு தெரிவித்துக் எடப்பாடி பழனிசாமி பயணம் செய்யும் கப்பல் விரைவில் இதே பழனிசாமி என்ன என்ன சொல்வார் டிடி திரகரம் ஒன்றுமே கிடையாது டிடி தினகரம் பாரு அது கூட என் பேரை ஃபுல்லாக சொல்ல தெரியாது டிடி திரநகரம் கூட நாலு பேர் தான் இருக்காங்க என்ன பேசுவார் இன்னைக்கு நான் ஒரு கப்பல் வச்சுருக்கேங்கிற அளவுக்கு அந்த அம்மா முகாங்கிறது அம்மா மக்கள் பண்ணிவிட்டு கழகம் ஒரு கப்பலுங்கிற அளவுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காரு மெல்ல மெல்ல முழுகி கொண்டிருப்பது பழனிசாமியோட கப்பல் தான் அது பத்து தோல்வி பழனிசாமின்னு அவர் தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகு அவர் முதல்வரான பிறகு நடந்த அனைத்து தேர்தல்கள்லையுமே ஆர்கே நகர் சட்டமன்ற இடைத்தேர்தல் தொடங்கி இப்பொழுது நடந்த இடைத்தேர்தல்கள் வரை ஓட்டியிடாமே இருந்தார் விக்கிரவண்டியில் கேட்டா அம்மா அம்மாவோட எல்லாம் இவரை கம்பேர் பண்ண முடியுமா அம்மா இருக்கிற கட்சியில அந்த சீட்டில் உட்கார்றதுனால அம்மாவுடைய தலைவருடைய தன்னை கம்பேர் பண்ணிட்டு அவர் ஒரு மாதிரி வேற உலகத்தில் வளர்ந்துட்டு இருக்காரு இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அந்த கட்சிக்கு முடிவுரை எழுதி விடுவார் அந்த அபாயம் தான் நான் பலமுறை அங்கு உள்ள நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் சொல்றேன் ஏன்னா ரெட்டர் அவர்கிட்ட இருக்கு அண்ணா திமுகங்கிற கட்சி அவர்கிட்ட இருக்கு அப்படிங்கிறதுனால அவருக்கு காவடி தூக்கிட்டு இருந்தீங்கன்னா கட்சியை அறிஞ்சு போய்டும் உங்களை ஏமாத்திக்காதிங்க விழித்துக் கொள்ளுங்கள் இன்னும் சொல்றேன் அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் தான் திமுகங்கிற தீயசக்தியை வீழ்த்த முடியும்னு எல்லா பொதுமக்கள் எல்லாம் பேசினாங்க அதைதான் நானும் சொல்றேன் இன்றைக்கு புரட்சி தலைவர் கண்ட வெற்றி சின்னம் திமுக தேர்தல் வெற்றிகளுக்கு மறைமுகமாக உதவி செய்வதற்காக பழனிசாமி தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு வழக்குகளில் இருந்து ஊழல் வழக்குகளிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக பயன்படுத்தி வருகிறார் என்பதுதான் உண்மை அந்த பாவத்தை அந்த பிராயசித்த அதுக்கு பிராயச்சித்த தேடுங்கள் தான் நான் சொல்றேனே தவிர அது பழனிசாமிக்கு ஏறவே ஏறாது ஏன்னா அது அவர் அழிவை நோக்கி போயிட்டு அதுதான் உண்மை சுயநலத்துக்காக அந்த இயக்கத்தை தலைவர் என்ற இயக்கத்தை அழிக்க பார்க்கிறார் அது நிச்சயம் இயற்கையை தடுத்து விடுங்கிற நம்பிக்கை எனக்கு தமிழ்நாட்டில் எவ்வளவுதான் வெள்ளம் வந்தாலும் ஒன்றிய அரசு நிவாரணத் தொகையை வந்து குறைச்சிதான் கொடுக்குறாங்க போறாங்க அதை பத்தி ஒன்றிய ஒன்றிய அரசு இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து இப்போ எங்களுக்கு ரெண்டாயிரம் கோடி தேவைத்தான்னு கேட்டாரு அந்த மத்திய குழு வருவதற்கு முன்பே ஆயிரம் கோடி கொடுத்தாங்க அவங்க ரெண்டு மூணு நாள் இங்கே சுற்றுப்பயணம் செஞ்சுட்டு போயிட்டு ப்ரொசீஜர் பண்ணி மறுபடியும் இங்கே ஃபண்டு கொடுப்பாங்க ஏற்கனவேலாம் ஃபண்டு கொடுத்துருக்காங்க இப்போ எப்படி போன பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே நாங்கள் எவ்வளோ திட்டங்கள் வருது எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க மெட்ரோ ட்ரெயினுக்குலாம் நீங்கள் பட்ஜெட் அன்னைக்கு வந்து சிலதை ஃபோக்கஸ் சொன்னால் கடந்து அந்த அரசாங்கம் கொடுக்குது இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் செய்கிறாங்க அதுமாதிரி தமிழ்நாட்டுக்கும் எந்தவித பாரபட்சம் இல்லாமல் திட்டங்களை மோடி அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது அதுபோல் இந்த இதற்கும் இந்த வெள்ள பாதிப்புகளுக்கு மத்திய அரசு அவர்கள் உரிய நிதியை வழங்குவார்கள் இவங்க போய் அது சரியாக முறையாக அப்ரோச் பண்ணி கேட்கணும் அந்த நிதியை முறைகேடு இல்லாமல் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் மத்திய அரசாங்கத்தின் குறிக்கோள் அவங்க அவங்க தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் உத்வேகப்படுத்துவதற்காக எல்லா கட்சியும் சொல்கிறது தான் இந்த முறை திமுகங்கிற தீய சக்திக்கு சிறப்பாக மக்கள் ஒன்று திரண்டு விட்டார்கள் பழனிசாமியோட ஆட்சி மேலே இருந்த கோபத்தால் திமுக திரும்பி இருக்குன்னு வாக்களிந்தாங்க அவர்களும் பிஜேபி பேரை சொல்லி மக்களை ஏமாத்தி ஏமாற்றி வந்தார்கள் போச்சா காமிச்சு அதெல்லாம் இல்லைங்கிறது இப்போ மீண்டும் மீண்டும் மத்திய அரசாங்கம் நிரூபித்து வர்றாங்க மீண்டும் மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்காங்க மகாராஷ்டிராவில் அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்கன்னு அவர்தெல்லாம் பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ கொஞ்சம் சீட்டு கம்மியானதுன்னு சொன்னாங்க அங்கேயும் அவர்கள் இந்த முறை ஒரு ஹிஸ்டாரிக்கல் விக்கேரிய கொடுத்துருக்காங்க யூபியில் வந்து இப்போ நடந்த இடைத்தேர்தலில் மீண்டும் அவர்கள் நல்ல ரிசல்ட் வந்திருக்கு அதே போல் தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் மாற்றத்தை மக்கள் உருவாக்குவார்கள் மைனாரிட்டியின் பாதுகாப்பாளர்கள் திருபான்மையர் எங்களுக்கு பா பாகாவர்னு சொல்லி ஏமாத்திட்டிருக்காங்க. ஸ்ரீமன் சிறுபான்மை மக்களும் இந்த தேரதல்ல முறியடிப்பாங்கங்கற நம்பிக்கை இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியாக மாபெரும் வெற்றி பெற்று ஒரு கூட்டணி அமைச்சரவை தமிழ்நாட்டில் உருவாக்கும். 2000 இதுல தமிழக அரசு முதலமைச்சர் நான் சார் அமைச்சர்கள் மாண்பர் அமைச்சர்கள தான் செய்து கொள்கிறார்கள் தவிர மக்களோட உயிரோட விளையாண்டுட்டு இருக்காங்கிறது தான் உண்மை இப்போ உதாரணத்துக்கு இங்கே சாத்தனூர் அணையில் நீர்வரத்தை கணக்கிட்டு அதை ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு முன்னாடியிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீரை விட்டு இருந்தாங்கன்னா அவ்வளோ பெரிய பாதிப்பு நம்ம அரசு இருவேல்பட்டு இங்கே திருக்கோவிலூர் சைடு அங்கே கடலூர் வரை எல்லாரும் அச்சத்தில் உருவாக்கி பல கிராமங்கள் மக்கள்லாம் உண்ண உணவு இல்லாம உடுக்க உடை இல்லாமல் உடைமைகளெல்லாம் இழந்து

அவர் தானே இப்போ பிடபிள்யூ அண்ட் ஹைவேஸ் மினிஸ்டர் திருமிகு வேலு அவர்கள் அவர் மாவட்டத்திலே ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பு கட்டி முடிக்கப்பட்ட பதினைந்து பதினாறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பாலம் அடித்து கொள்ளப்படு அடித்து செல்லப்படுகிறதுன்னா இந்த ஆட்சி எவ்வளவு தரம் இல்லாமல் இருக்கிறது எவ்வளவு முறைகேடுகள் ஊழல்கள் இருக்கிறதுங்கிறதுக்கு இதை விட வேற உதாரணம் என்ன சொல்ல முடியும் அதுவும் அமைச்சர் மாவட்டத்திலே நான் கேள்விப்படுற வரைக்கும் பர்சன்டேஜெலாம் இருபத்தஞ்சி முப்பது நாற்பதுன்னு போயிட்டு இருக்கிறதா கேள்விப்படுறேன் ஒரே நாடு ஒரே தேர்தல் இல்லை அதுதான் கிளியரா மத்திய அரசாங்கம்ண்ணா அன்னைக்கு மதுரையில் பேசுகிற கூட நான் அந்த பில்லை நான் பார்க்கல அதனால் எனக்கு சில குழப்பங்கள் இருக்குது அதாவது சில டவுட் என்ன அவங்க எல்லாம் கிளியரா சொல்லியிருக்காங்க இது வந்து முப்பத்தி நாலு தேர்தலில் தான் வரும் அதற்கு பின்பு இந்தியா எப்படி அறுபத்தி ஏழு வரைக்கும் இருந்த மாதிரி இருக்கும் அதில் இடையில ஒரு அரசாங்கம் தவிழ்ந்தாலும் அது அதற்கு மறு தேர்தல் உண்டு எல்லாமே கிளியரா சொல்லியிருக்காங்க அதனால எக்ஸ்பெண்டிச்சரை குறைக்கிறது ஒரே நேரத்தில் நாடு முழுவதும் தேர்தல் நடத்துறதுனால எந்த பாதிப்பும் பாதிப்பு பாராளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் தானே வந்துச்சு அதே மாதிரி சட்டமன்ற பொது தேர்தல் இப்ப ஐம்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் அப்படிதான் நடந்திருக்கு இதுல என்ன எதிர்கட்சிகள் பயப்பட வேண்டிய அவசியம் அவங்க மத்திய அரசு எது செஞ்சாலும் குற்றம் சொல்லணும் இருபத்தாறு சட்டமன்ற கூட்டீங்களா நீங்க என்ன ஆசைப்படுறீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் அம்மா மக்கள் கழகம் இருக்கு இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்கள் கூட்டணி இன்னும் பலப்படும் நீங்க எதிர்பார்க்காத அளவிற்கு எங்க கூட்டணி பலமா இருந்து திமுகங்கிற தீய சக்தியை வீழ்த்துகிற கூட்டணியாக தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கு ஒரே தேர்தல் எந்த வந்து அளவுக்கு குறைபாடுகள் இல்லை என்பதுதான் நான் அதுல அந்த சட்ட வடிவத்தை படித்த பிறகு எனக்கு தெரியும் இல்ல மக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல தானே எல்லா அரசியல் தலைவர்களுமே ஒருவரை ஒருவர் குற்றச்சாட்டு சொல்றாங்க அது மக்கள் விஷயங்கள்ல தானே எல்லாமே போகுது தனிப்பட்ட குற்றச்சாட்டு எனக்கு தெரிஞ்சு மத்திய அரசாங்கம் தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு இந்தியாவில் அனைத்து மாநிலங்களுக்கும் நல்ல ஒரு பல திட்டங்களையும் வளர்ச்சி திட்டங்களையும் தொலைநோக்கு திட்டங்களையும் கொடுக்கறதுனால மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்காங்க தமிழ்நாட்டுக்கு எல்லா திட்டங்களும் நிதி குடுக்குறாங்க இங்க உள்ள ஆட்சி எப்படி இங்க இந்த பாலம் உங்க ஊர்ல ரீசெண்டா திறந்த பாலம் அடிச்சுட்டு போற மாதிரி எல்லா திட்டங்கள்லயும் இங்க நிறைய முறைகேடுகள் நடப்பதாக புகார்கள் இருக்கு அதனால அவங்க யோசித்து நிதியை கொடுக்குறாங்க திட்டத்தை கூட கொடுத்துருவாங்க நிதி கொடுக்குறப்ப யோசிச்சு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு அவங்க எல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க தன்னுடைய இயலாமைய அடுத்தவங்க மேல தானே இந்த திராவிட மாடல் ஆட்சியினோட நடிகர் விஜய் வந்து கூட்டு வச்சு பொதுமக்கள் மத்தியிலையும் ஊடகங்கள் மத்தியிலையும் அது பெரிய விமர்சனத்துக்கு உள்ளானது அதனால அவர் என்ன சொல்றாரு அதுக்கப்புறம் தானே அவரு எனக்கு செஞ்சு இந்த மேடையில அதுக்கு நான் ஏற்கனவே பயிர் சொல்றேன் அரசியல்வாதிகள் அண்ணா பேரறிஞர் அண்ணா என்ன சொல்றாரு மக்களோடு வாழ் மக்களுக்காக வாழ் சொல்லியிருக்காரு மக்களோட செயல்படுது மக்களுக்கு நீங்கள் எங்களை கேட்குறீங்களா இந்த மாதிரி நிவாரணத்தை பற்றி சொல்கிறப்ப எதிர்க்கட்சிகள் நாங்கள் வந்து குரல் கொடுக்குறப்ப மக ஆளுங்கட்சியை கிடைத்து அழுத்தம் கொடுக்குறப்ப அவங்க அதை செய்ய வருவாங்க இப்போ இங்கே பாலா எண்ணிக்கிச்சிருந்தீங்க அது எதிர்கட்சிகள் தான் முறையின் அந்த மாதிரி வெள்ளம் புயல் இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறப்ப எல்லாம் சாப்பிட கூட வழி இல்லாமல் ரோட்டில் நிற்கிறவங்களுக்கு ஒரு ஆறுதலாக உறவிரு வீட்டில் ஒரு துக்கம் கல்யாணம்னா போகிற மாதிரி அரசியல்வாதிகளோட முதல் வேலையே வந்து ஒரு அரசியல் கட்சி நடத்தவர்கள் அரசியல் தலைவர்கள் அங்கே இந்த பகுதியில் உள்ள அரசியல்வாதிகள் அந்தந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட பகுதியில் போய் சென்று பார்வையிட்டு மக்களுக்கு தங்களால் முடிந்த உதவியும் ஆளுங்கட்சிக்கு அழுத்தம் கொடுப்பது தானே ஒரு அரசியல் கட்சிக்கான அழகு அதுதான செயல்பாடு அதுவே தவறு அது ஃபார்மாலிட்டி அது வந்து சடங்குன்னு சொல்கிறது வந்து எந்த அளவுக்கு அது சரின்னு தெரில காலப்போக்கில் அவர் இப்பதானே புதுசாக நமது துறைக்கு வந்திருக்காரு காலப்போக்கில் இது முக்கியங்கிறது இதுதான் முதல் செயல்பாடாக இருக்கணுங்கிறது அவரும் புரிஞ்சுக்கிறார் மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தான் கிளியரா பதில் சொல்லிட்டாரு அதுக்கு மேல நம்ம பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அவர் அவர் ஒரு கண்டெஸ்ட்ல சொல்லியிருக்காரு அதை வேற மாதிரி இவங்க திரும்ப சொன்னா அவர் டாக்டர் அம்பேத்கரை பற்றி அவர் எவ்வளவு உயர்வான கருத்து வச்சுருக்காரு கிளியரா அவர் அறிக்கையிலே சொல்லிட்டார் அதுக்கப்புறம் இது அரசியல் பண்றதுக்காக இந்தியாவுலாம் எதிர்கட்சிகள் குறிப்பாக தமிழ்நாட்டில் சில கட்சிகள் அதை வந்து பாஜகவுக்கு எதிர்ப்பாக பாராஜ பாஜக தமிழ்நாட்டில் இந்திய கூட்டணி ஆட்சி வந்துடக்கூடாதுங்கிற பயத்தில் தங்களுக்கு பிளப்பு போடுங்கிற பயத்தில் இதே மாதிரி போராட்டங்கள் செய்யுது அதான் திரு மத்திய அமைச்சர் பார்வை அம அமித்ஷா தான் அதுக்கு கிளியராக அவர் அப்புறம் கிளியரா பதில் சொல்லிட்டார் பதில் சொன்னதுக்கு அப்புறம் அதை எடுத்துட்டு நீங்க பிரச்சனை பண்றீங்கன்னா வேலை பண்றீங்க என்றார் தொடர்ந்து கொலைகள் அதிகமாயிட்டே ஆமா அதாவது மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி வந்து சொல்றாரு இது வந்து சாதாரணமா நடக்குது எல்லா ஆட்சியும் அப்படி இல்ல கொலை கொள்ளை எல்லாம் மனிதர்கள் தோன்றிய காலத்துல நடக்கிறது உண்மைதான் பட் இப்ப நடக்கிறதுக்கு காரணம் குடும்ப சண்டையோ பெரும்பாலான கொலைகள் குடும்ப சண்டையோ அண்ணன் தம்பி சண்டையோ சொத்து சண்டையோ கிடையாது யார் மேலே ஏதோ ஒரு காரணம் இருந்தாலும் கூலிப்படை நிறைய உருவாகிட்டு இந்த ஆட்சியில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன்னாங்க படித்தலைகள் வேலைவாய்ப்பு இல்லை இன்னொரு பக்கம் கஞ்சா ஹெராயின் போன்ற போதை மருந்து பழக்கம் போதை மாத்திரைகள் போதை மிட்டாய்களை புழக்கத்தில் நிறைய இருக்கு அதனால இளைஞர்கள் போதை மருந்துக்கு அடிமையாகி கூலிப்படைகளாக மாறிவிடுகிறார்கள் ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் யாரை வேணாலும் கொலை செய்கிற அளவுக்கு நாடு இன்றைக்கு தவறான பாதையில் போயிட்டு இருக்கிறது சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது நேற்று கூட திருநெல்வேலி அந்த கோர்ட்டில் அந்த வக்கீல் ஒருத்தர் எவ்வளோ உணர்வுபூர்வமாக பேசுகிறாரு நாங்கள் தான் பிடிச்சோம் காவல்துறையெல்லாம் அமைதியாக இருந்தாங்க அரை ஒருத்தரை கொலை பண்ணாங்க அதை பிடிச்சி விடையாறவங்க நாங்கள் பிடிச்சோங்கிறாங்க அந்த அளவு தான் நாடு இருக்குது இங்கே முதலமைச்சர் குடும்பத்தை தவிர அங்கே உள்ள அமைச்சர்களை தவிர மற்ற யாருக்கும் பாதுகாப்பு இல்லைங்கிறது தான் அது யாராக இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை என்பது தான் உண்மை அது பொதுமக்களாக இருக்கட்டும் குறிப்பாக பெண்களுக்கு அது பாலியல் வன்கொடுமைகள்லாம் அந்த போதை மருந்து பழக்கத்தால நான் கேள்விப்படாத அளவுக்கு ரொம்ப இருக்கு சிறுமிகளுக்கு அதுபோல் அரசியல்வாதிகள் அரசு ஊழியர்கள்லாம் தவற தட்டி கேட்டாங்கன்னா கொலை செய்யப்படுகிறாங்க தாக்கப்படுறாங்க இது வந்து ஒரு இந்த ஆட்சி போயிட்டு இருக்கிறது பார்த்தா இது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்க இல்லைங்கிற அளவுக்கு இது வந்து மோசமான நிலையை நோக்கி இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது முதலமைச்சர் எல்லாத்தையும் பார்த்துட்டு அமைதியா இருக்கிறது ஆனா எங்க ஆட்சியில எல்லாம் நல்லா இருக்குன்னா அவர் தனக்குத்தானே ஆதரவு சொல்லிக்கிற மாதிரிதான் தெரியும் நேற்று மாநாட்டில் வந்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்து கேட்டார் விவசாயிகள் வஞ்சிப்பதாகவும் ஆபரேட்டுக்காரருக்கு ஆதரவாக இருக்கிறதும் திமுக குற்றம் சாட்டினாரு உண்மைதானே உண்மைதானே இன்னும் எட்டு வழிச்சாலை வர்றப்பயே நாங்கள்லாம் போராட்டம் பண்ணோம் இங்கே வந்து திருவண்ணாமலையில் கூட அப்போ இருந்த கலெக்டர் எங்களுக்கு எஸ்பிலாம் பர்மிஷன் கொடுத்தாங்க அரூர்லலாம் கோர்ட்டில் போய் தான் பர்மிஷன் வாங்கியிருந்தோம் அப்போ வந்து திமுகவும் அதுக்கு ஆதரவாக இருந்துச்சு எட்டு வழிச்சாலை நாங்கள் சொன்னது எட்டு வழிச்சாலை இருக்கிற உளுந்தூர்பேட்டை டு சேலர்களோட ஆத்தூர் வழி அவ்வளோ சாலை எட்டு வழி சாலை ஆகுங்க இங்கே இயற்கை வளம் மலை வளம் நீர்நிலைகள் எல்லாத்தையும் பாதித்து அமைக்க வேண்டாம் தான் விவசாயிகள் நிலங்களை பாதிக்கக்கூடாது எல்லாம் போராட்டம் பண்ணோம் அப்போ திமுக அவங்களுக்கு தெரியும் அவர்கள் நிலைப்பாடு வளர்ச்சிக்கு தேவைன்னு சொன்னாங்க அது மாதிரி திமுக வெளியில் விவசாயிகளுக்கு ஆதரவாக இருக்குன்னு பேசிவிட்டு அவங்க எப்போயுமே அவங்க செய்கிறது வேறையதாக இருக்கும் அவங்க கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக தான் இருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரியும் போக்குவரத்துல முதல்ல ஒவ்வொரு பட்ஜெட்லயும் புது புதுசா பஸ் வாங்க எல்லாம் போற பஸ் எல்லாம் ஏறி போனா எல்லாம் பஸ் உடஞ்சி கீழே கதையா இருக்கு டிரைவர் தான் அது போல போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடிட்டு இருக்காங்க அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பினருமே இன்றைக்கு போராடிட்டு இருக்காங்க விவசாயிகள் இந்த ஆட்சியில் எதற்கெல்லாம் திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் பழனிசாமி ஆட்சியர் எதிர்கட்சி தலைவரா இவர் போய் போராட்டம் பண்ணாரா கொரோனா நேரத்துல கூட அதெல்லாம் இப்போ பழனிசாமியை தாண்டி இன்றைக்கு அவர்களுக்கு எதிராக இந்த ஆட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது கைது நடவடிக்கை செய்யப்படுகிறது அவர்கள்லாம் மிரட்டப்படுகிறார்கள் இன்றைக்கு இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு எல்லாம் கேள்விக்குரியா இருக்கு அரசு வேலைங்கிறதுலாம் வந்து யாருக்கும் கிடைத்ததாக தெரியவில்லை அதுபோல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் வந்து சரியாக நடத்துறது இல்லை இவங்க வந்து இந்த ஆட்சி வந்து இதுக்கு மேலே வேணான்னு முடிவு பண்ணிட்டு நடத்துகிற மாதிரி இருக்கு